வணக்கம் நண்பர்களே. இரைப்பை புண் ulcer இருக்கிறவங்க டீ குடிக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளும் அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். ஆனால் இந்த பதிவில் நான் ஒரு டீ தயாரித்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன், ஒரு தேநீர். இரைப்பை புண் உள்ளவர்கள் காலை எழுந்தவுடன் சாப்பிடக்கூடிய ஒரு ஐம்பொருள் தேநீர், அல்சருக்கான ஐம்பொருள் தேநீர் எப்படி தயாரிப்பது? பொருட்கள் முக்கியமாக கொத்தமல்லி விதை, அதிமதுர பொடி, பனம் கற்கண்டு அல்லது பனம் சர்க்கரை, ஒரு சில ஏலக்காய், கடைசியாக நீரின்றி அமையாது உலகு நீர். முதல்ல உங்களுக்கு தேவையான அளவிற்கு கொத்தமல்லி எடுத்துக்கொள்ளும். நான் ஒரு பவுல் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி ஒரு இளம் வறுப்பாக வறுத்துக்கொள்ளவும். லேசான இளம் வறுப்பாக வறுத்து கொண்டால் போதும். அதுக்கு மேலே கருகிடுச்சுன்னா தேநீர் ரொம்ப கசப்பாயிடும். எனவே ஒரு இளம் வறுப்பாக வறுத்து கொண்டு பிறகு அதை அரைக்க வேண்டும். ஓரளவுக்கு அரைப்பட்டால் போதுமானது. தேவையான அளவிற்கு தண்ணீரை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வருது. தண்ணி கொதித்து வரும் பொழுது ஒரு ஆளுக்கு ஒரு 2 ஸ்பூன் வீதம் நம்ம இந்த கொத்தமல்லி பொடி போட்டுக்கலாம். ரெண்டாவது athimarutham. அதிமதுரத்துக்கே உரிய ஒரு அற்புதமான குணம் எதுன்னா கம்மலை குறைக்கக்கூடியது. கொத்தமல்லி கொதித்து வரும் பொழுது அதோடு கூட ஒரு ஸ்பூன் அளவிற்கு, ஒரு 5 கிராம் அளவிற்கு இருந்தால் போதும், அதிமதுர பொடி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது அதோடு கூட ஒரு 2-3 பொடித்த ஏலக்காய். ஏலக்காய் ஒரு நல்ல காலை நேரத்தில் ஒரு நல்ல வாசனையாக உங்களுக்கு இருக்கும். இப்போது கிட்டத்தட்ட நம்ம ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி விதை, பிறகு athimarutham, கடைசியாக ஏலக்காய் போட்டாச்சு. ஓரளவுக்கு கொதிச்சு வந்தது. பாதியை குறுக்கிட்டோம். வடிகட்டி கொள்ளவும். தேவையான அளவிற்கு சுவைக்கேற்ப பனம் கற்கண்டு சேர்த்து கொள்ளவும். ஸோ ஐம்பொருள் ulcer தேநீர் இப்போது ரெடி.